Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான hair pack தான். நம்மளோட ஹேரில் hair fall ஆனதுக்கப்புறம், நம்மளோட ஸ்கேல்பில் இருக்கிற முடியெல்லாம் கொட்டுனதுக்கப்புறம், தலை ஃபுல்லாக வழுக்கையானதுக்கப்புறம் நான் சொல்லலை, முடியெல்லாம் கொட்டிடும், திரும்ப புதிய முடி வளராது. அந்த இடத்துல சின்ன சின்ன கேப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் தான் வழுக்க வரும். வழுக்கையோட ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இருக்கும் சில பேருக்கு. சில பேருக்கு முடி கொட்டும், அவங்களுக்கு முடி வளராது. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அவங்களுக்கான ஒரு hair pack தான் இது. சூப்பரான hair pack. என்னோடய தலையில் பேபி ஹேர்ஸ் எப்படி வருது, எனக்கு டெலிவரிக்கு அப்புறம் என்னோடய முடியெல்லாம் கொட்டி போச்சு, திரும்பவும் வளர்கிறதுக்காக நான் என்னென்ன hair pack போட்டேன் அப்படின்னு சொல்கிறேன். அதில் இன்றைக்கி எல்லா ஹேர் பேக்கும் ஒரே வீடியோவில் சொல்ல முடியாது, அதனால் நிறைய hair pack ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க, ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க போய் பழைய வீடியோஸ் பாருங்கள். நிறைய hair pack இருக்குது. என்னோடய ஹேரில், என்னோடய தலையில் எனக்கு முடியே இல்லாமல் இருந்தது. ரொம்ப கம்மியாக என்னோடய ஷோல்டர் அளவுக்கு தான் முடி இருந்தது. அந்த டைமில் நான் நிறைய hair pack ட்ரை பண்ணேன். நான் ஃபோட்டோ கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதில் எஃபெக்டிவான hair pack, சிம்பிளான hair pack, அது இது நம்ம வேண்டாததெல்லாம் வாங்காமல் சிம்பிளான வீட்டிலே இருக்கிறது hair பேக்கை வச்சு சூப்பராக நான் ஒரு hair pack ரெடி பண்ண போகிறேன். பாருங்கள் எவ்வளோ பேபி ஹேர்ஸு வர்றதை. எனக்கு முடி கொட்டிருச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு ஒரு தடவை முடி கொட்டிருச்சு, திரும்பவும் மறுபடி வளர்ந்தது, திரும்பவும் முடி கொட்டிருச்சு, திரும்பவும் வளருது. அதுக்கு அது சில பேருக்குலாம் முடி கொட்டுச்சுன்னா வளரவே வளராது. அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு hair pack ரெடி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா தேங்காய், கோகோனட்டு, கிரேட்டட் கோகோனட்டு. இல்லைனா நீங்கள் பாதி தேங்காவை அப்படியே எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறது தான். நான் துருவி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பவுட்ரு. நீங்கள் ஃப்ரெஷ் நெல்லிக்காய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் நெல்லிக்காய் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும்னா கோல்ட் ஆகும். அதனால் நான் நெல்லிக்காய் பவுட்ரு நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருக்கேன். அது நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து லெமன், ஒரு ஹாஃப் லெமன் போதும். உங்களோட முடி ரொம்ப லாங்காக இருந்ததுன்னா ஒரு ஃபுல் லெமன் எடுத்துக்கோங்க. ஒரு ஹிப்ஸ் ஹிப் அளவுக்கு இருந்ததுன்னா பாதி லெமனே போதும். அடுத்து நான் வந்து கஞ்சி தண்ணி, இதை அரைக்கிறதுக்காக நான் கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் வந்து ரைஸ் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணாமல் நான் கஞ்சி தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ஒரு ஃபே நம்மளோட ஹேருக்கு வந்து ஒரு ஷைனிங் கொடுக்கும். அதனால நான் வந்து கஞ்சி தண்ணி மொத நாளே வடித்த கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் அப்போ வடித்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் அரைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இந்த லெமனை தோலோடு நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். தோல் இல்லாமல் எடுக்காதீங்க, தோலோடு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதை எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்க போகிறோம். ஸ்ட்ரெயின் பண்ணி எடுக்கும்போது நமக்கு அந்த வேஸ்டெல்லாம் வராது, நம்ம ஹேர்லேயும் நிற்காது. அதனால் நம்ம ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறம் நம்ம இதுக்காக இது எப்போ காயும், இதெல்லாம் எப்போ உதிரும் அப்படின்ற டென்ஷனே கிடையாது. ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோன்னா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. நம்ம ஆஃபீஸுக்கு இந்த hair pack யூஸ் பண்ணிவிட்டு ஆஃபீஸ் போகலாம், காலேஜ் போகலாம், ஸ்கூல் போகலாம். எந்த ஒரு டஸ்ட்டோ ஐயோ நம்ம பெட்டில் படுக்கும்போது பெட்டிலலாம் ஆகும், குழந்தைங்கள எடுக்கும்போது குழந்தைங்க மேலெலாம் ஆகும், இந்த டஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னா அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதனால் நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன்.
நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் லெமன் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நம்மளோட ஸ்கேல்பெல்லாம் சீக்கிரமாக கிளியர் ஆகிடும். டேண்ட்ரஃப் இருந்ததுன்னா டேண்ட்ரஃப் கிளியர் ஆகும். நம்ம கஞ்சி தண்ணி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஷைனிங் கொடுக்கும். கோகனட் மில்க்கு தான் இதில் ஹைலைட்டே. கோகனட் மில்க்கை வந்து யாருமே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீ நான் வந்து பர்சனலாக எப்போதுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது என்ன பண்ணுவேன்னா, உடனே போய் ஒரு ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணாமல் வீட்டில் ஏதாவது தேங்காய் இருக்கான்னு பார்ப்பேன். தேங்காவும் லெமனும் மட்டும் மிக்சியில் அரைச்சி அப்படியே ஃபில்டர் பண்ணி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேக்ஸிமம் விட்டுட்டு அப்படியே வாஷ் பண்ணிவிடுவேன். நார்மல் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிவிடுவேன். இதனால என்னென்னா ஹேர் அவ்வளோ ஒவ்வொரு தடவை நம்ம ஹேர் வாஷ் பண்ணும்போதும் ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணும்போது ஒரு சில்கியும் ஒரு ஸ்மூத்னஸும் ஒரு ஷைனியாக இருக்கும். நம்மளோட முடி பார்க்கும்போது ஒரு சில்கியாக இருக்கும். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் வந்து எப்போதுமே ஹேர் வாஷ் பண்ணும்போது நார்மலாக ஹேர் வாஷே பண்ண மாட்டேன். என்ன ஏதாவது ஒரு ஹேர் பேக்கு சிம்பிளான ஒரு இன்க்ரீடியண்ட்டாக இருந்தாலும் நான் வந்து கஞ்சி தண்ணியோ இல்லை கோகோனட் மில்க்கோ இல்லை ஏதாவது ஒன்று போட்டு நான் ஹேர் வாஷ் பண்ணிவிடுவேன். பாருங்கள், பேபி ஹேர்ஸ் என்னோடய ஃபே ஹேரில் இருக்கிறது, தலையில் இருக்கிறத பாருங்கள். ஹெபி பேபி ஹேர்ஸு நான் ஒவ்வொரு தடவை ஹேர் வாஷ் பண்ணும்போதும் என்னோடய முடி வந்து வளரும். கொட்டுனாலும் எனக்கு திரும்ப வளர்ந்துடும். அது அதை எதனாலனா நான் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால வந்துடும். இது கேட்கும்போது உங்களுக்கு பெரிய வேலையாக தெரியும். ஆனால் இதை நீங்கள் ஒரு ஒன் மந்த் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நீங்களே உங்களுக்கே செட் ஆகிடும் மைண்டு. நம்ம ஏதாவது hair pack பண்ண போகிறோன்னா, ஹேர் வாஷ் பண்ண போகிறோன்னா ஒரு hair pack ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நமக்கே தோணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் உங்களுக்கு hair fall ஆகுது, உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது hair fall ஆகுது, ரொம்ப விட்டுறாதீங்க. லாஸ்ட்டு ஸ்டேஜ் வரை விட்டுறாதீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து இதை நீங்கள் ரெக்கவர் பண்ணி கொண்டு வரணும். அதனால் எல்லாருமே ப்ரிப்பேர் பண்ணி இந்த ஹேர் பேக்குன்னு தான் இல்லை, ஏதாவது ஒரு hair pack வந்து ஹேரில் அப்ளை பண்ணிகிட்டே இருங்க. வீக்லி ஒன்ஸ் ஆவது மினிமம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். தயிர், நெல்லிக்காய் இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது நமக்கு கோல்ட் ஆக சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் வந்து தயிரை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நெல்லிக்காய் பவுட்ரு வாங்கி வச்சுக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் எல்லாமே அவரி பவுட்ரு இல்லை நெல்லிக்காய் பவுட்ரு எல்லா பவுடர்ஸும் கிடைக்கும் நாட்டு மருந்து கடையில். அதனால் அது வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக ஃப்ரெஷ்ஷு ஆட் பண்ணும்போது நமக்கு கோல்டு பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் வந்து ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஸ்கேல்ப்லேருந்து நுனி முடி வரை அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மேக்ஸிமம் விட்டுருங்க. ரொம்ப நேரம் வைக்கணும்னு இல்லை, டுவெண்ட்டி டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சாலே போதும். லெமனும் கோகோனட் மில்க்கும் நம்மளோட முடியை நல்லா ஷைனிங்காக கொண்டு வரும். நம்ம நான் வந்து கொண்டை கட்டி வச்சுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுறேன். விட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ ஒரு ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த டைம் மட்டும் இல்லை, நான் ஒவ்வொரு தடவை ஹேர் வாஷ் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். நான் ஒவ்வொரு தடவையும் இதே hair pack இல்லை, ஏதாவது ஒன்று சிம்பிளாக ஒரே இன்க்ரீடியன்ட் வச்சு நான் hair pack போடுவேன். சூப்பராக இருக்கும், எஃபெக்டிவாக இருக்கும். hair fall ஆனாலும் எல்லாருக்குமே hair fall ஆகும், யாருக்குமே hair fall ஆகாத ஆளே கிடையாது. ஆனால் திரும்ப அதை வளர வைக்கணும். நம்ம நல்லா இன்டேக்காக எடுத்துக்கிட்டாலும் எக்ஸ்டர்னலாக இந்த ஏதாவது இந்த மாதிரி hair pack போட்டோம்னா நமக்கு ரெண்டுமே பூஸ்ட் பண்ணி நம்மளோட ஸ்கேல்பில் முடி வளர்கிறதுக்கு அது ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். அதனால் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு தலை காஞ்சதுக்கப்புறம் தான் நான் சீப்பு வைப்பேன். பெரிய பல் வச்சு தான் சீப்பு வச்சு சீவுவேன். அடிமுடியிலேருந்து ச மீடியம் தலை ஸ்கேல்ப்பு அப்படி தான் சீவுவேன். அப்போ தான் முடி கொட்டாது. இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் இந்த ஹேர் பேக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Video first time பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மோர் வீடியோஸுக்கு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களை ஃபேமிலிக்கு யாருக்கு hair fall problem இருக்கோ அதை இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye.